ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் 31 புதன்கிழமை. சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அனைத்து கற்பனை தோற்றங்களும் நீங்கிய அறிவே உண்மையான அறிவு. பகவான் ரமணர் ஒரு உபதேச உந்தியார் பாடலில் இதை நமக்கு தருகிறார். தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதாம் உந்தீபர தானாய் ஒளிர்வதால் உந்தீபர. தன்னை பற்றிய அறிவும் உலகத்தை பற்றிய அறிவும் அகந்தை அறிவு. அது பேயறிவு, அது உண்மை அறிவல்ல. அகந்தை அறிவு சுய அறிவல்ல. உபாதியற்ற அறிவே உண்மையான தானே பிரகாசிக்கும் சுய அறிவு. உபாதியற்று தன்னை உணர்வது ஈசனை உணர்வதாகும். தான் எனப்படும் சீவனும் அது எனப்படும் ஈசனும் அடிப்படையில் ஒன்று. தன் ஆதியல் யாதென தான் தெரிகிற்பின் அநாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சிதானந்தம் உந்தீபர. சீவன் தன்னுடைய எப்போதும் உள்ள அடிப்படை இயல்பு யாது என்று மனத்தின் உள்ளே ஆராய்ந்தால் தொடக்கமும் முடிவும் இல்லாத சத் சித் எனும் தன் ஆத்மஸ்வரூபம் விளங்கும். அதை மேலும் ஆராய்ந்து கொண்டே போனால் நம் சுரூபம் எல்லையற்ற சச்சிதானந்த சத் சித் ஆனந்த சுரூபமாக விரிந்து கொண்டே செல்வதை உணரலாம். உபாதியற்ற வெற்றறிவே சிவம். சும்மா இருப்பதே சிவம். எனவேதான் சிவஞானிகள் சும்மா இருக்கும் சுகத்திற்காக சிவனிடம் பிரார்த்திக்கின்றனர். திருமூல நாயனார் சிவசிவ என்ற திருநாமத்தின் பெருமையை பேசுகிறார். சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட நல்ல தேவரும் ஆவர் சிவ சிவ என சிவகதி தானே. தீவினை பிடிப்பவர்கள் சிவ சிவ என்ற சிவ திருநாமத்தை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சிவநாமத்தின் மகிமையை அறிந்து கொள்ளாமல் அறிந்து சொன்னால் அவர்களின் தீவினை நீங்கும். சிவ சிவ நாமம் சொல்பவர்கள் நல்ல தெய்வத்தன்மை பெறுவர். சிவ சிவ எனும் சிவபக்தர்கள் சிவ வழி சென்று இறுதியில் சிவபதமடைவார்கள். சிவமே நான் என்று இடைவிடாமல் தியானிக்க வேண்டும். இடைவிடாத தியான முயற்சியால் தான் மனதில் எழும் ஆசை முதலான எல்லா பற்றுகளையும் அகற்ற முடியும். அந்த சிவம் நான் எனும் இடைவிடாத தியானமே நம்மை சிவமயமாக்கும் உபாயமாகும். இதுவே ஞான சாரம்.
தேகம் நாகம் கோகம் சோகம் சிதானந்த ரூபம் சிவோஹம் சிவோஹம். பொருள்: தேகம் உடம்பு, நாகம் நான் அல்ல, கோகம் நான் யார், சோகம் அவனே நான். சிவானந்த அறிவானந்த வடிவான ரூபம் வடிவம் சிவோகம் சிவமே நான். இந்த உடம்பு நான் அல்ல, நான் யார், அவனே நான். அறிவானந்த வடிவான சிவமே நான், சிவமே நான். ஸ்தூல தேகம் சூட்சம தேகம் என புற உடலையும் மனதையும் குறிப்பிடுகிறார்கள். ஸ்தூல தேகம் பஞ்சபூதங்களாலானது, அழியக்கூடியது. எனவே அது நான் அல்ல. எண்ணங்கள் தவிர்த்து மனம் என்று ஒன்றில்லை. இரண்டு தேகங்களும் நான் இல்லையானால் பிறகு நான் யார் என்ற கேள்வி எழுகிறது. அதற்கு பதில் அவனே நான். அவன் என்றால் யார்? வேறு யார்? எல்லார் சிந்தனையுள்ளையும் நிறைந்திருக்கும் சிவம்தான் அவன். சரி, அவன் வடிவம் என்ன? அறிவானந்த வடிவம் சிவம். சிவோகம் சிவோகம் சிவமே நான், சிவமே நான். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று மணிவாசகப் பெருமான் நம் சிந்தையுள் சிவம் நிறைந்துள்ளதை நினைவுபடுத்துகிறார். சிவன் நாமம் சொல்ல அவன் அருள் வேண்டும். ஆதிசங்கரர் அருளிய நிர்வாண ஷடகம் என்ற 6 பாடலின் முடிவு சிதானந்த ரூபம் சிவோகம் சிவோகம் என்று முடிக்கிறது. சிவமே எல்லாம், சிவமே சிவமயம். நாம் எதை தியானிக்கிறோமோ அதுவாக ஆகிறோம். சிந்தனையெல்லாம் சிவமாக வேண்டும். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலம் வாழி, அன்பர்களும் வாழி, அக்ஷர மணமாலை வாழி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.